நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது வந்து ஒரே இடத்துல மட்டும் இருக்கக்கூடாதுங்க. அதுதான் நாங்கள் சஜஸ்ட் பண்ணுவோம். எப்பவுமே உங்களுடைய இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் ஒன்று வச்சிருக்கணும் நீங்க, ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் ஒன்று கண்டிப்பாக வச்சிருக்கணும் நீங்க. அதை தாண்டி ஒரு சேவிங்ஸ் வந்து ஒரு சின்ன அமௌண்ட் வந்து ஒரு எஸ்ஐபிலையோ இல்லை மியூச்சுவல் ஃபண்ட்லையோ ஒரு சேவிங்ஸ் அமௌண்ட் இதெல்லாம் போக போக
ஒரு thirty five to fifty thousand ஒரு காமன் மேன் ஒருத்தன் வந்து சேலரியாக வாங்குறான். அவன் வந்து ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாமா?
ஃபுல் கமிட்மெண்ட் இருக்கு, எனக்கு மாசம் என்னதான் இருந்தாலும் ஒரு அஞ்சாயிரம் ரூபா தான் என்னால் சேவ் பண்ண முடியும், அதுக்கு மேலே என்னால் சேவ் பண்ண முடியாது அப்படின்னு நினைச்சாங்கன்னா அவங்க கண்டிப்பா மியூச்சுவல் ஃபண்ட்ல எஸ்ஐபின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. அந்த ஆப்ஷன்ஸ்ல அவங்க போகலாம். கொஞ்சம் டீசென்டான ரிட்டர்னும் கிடைக்கும். இதுல சில பேர் இருக்காங்க, என் வேலையை விட்டுட்டு நான் share market full time trader ஆக போறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா ஃபுல் டைம் ட்ரேடர் ஆகலாங்க. நான் வந்து ஒரு சின்ன சஜஷன் சொல்லுவேன், ஃபுல் டைம் ட்ரேடர் ஆகணும்னா நீங்க ஹவுஸ் ஒய்ஃப் இருக்காங்க இல்லையா, அவங்க கூட கண்டிப்பா இதுல வரலாம். See, இதை வர வர என்ன ஆகும்னா நம்மளுடைய மார்க்கெட் வந்து இன்வெஸ்டர்ஸ் அதிகமாக அதிகமாக நம்மளுடைய எக்கனாமியும் வந்து ஸ்ட்ராங்கா க்ரோ ஆகும். இந்த ஸ்கேமர்ஸ் முதல்ல எப்படி வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கு வந்து ஒரு சின்ன தூண்டில் போடுவாங்க. நீங்க மாசம் ஒரு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுங்க, நான் வந்து வாரம் ஐநூறு ரூபாய் தரேன், எல்லா டெய்லியும் ஐநூறு ரூபாய் தரேன்னு சொல்லுவாங்க. நீங்க வந்து அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, நாங்க வந்து ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணி உங்களுக்கு பணம் பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தயவு செய்து அதை வந்து நம்பவே நம்பாதீங்க. ரெண்டு விதமா இருப்பாங்க உங்களுக்கு ட்ரைனர்ஸ். ஒன்று வந்து செபி ரெஜிஸ்டர் ட்ரைனர் இருப்பாங்க, இன்னொன்று SEBI நான் register SEBI register trainer இருப்பாங்க. இன்னொன்று வந்து பெரிய இன்ஸ்டிடியூஷனா இருக்கும், இன்னொன்று வந்து இண்டிவிஜுவலா இருக்காங்க. இண்டிவிஜுவல் சில பேர் நல்லா பண்றாங்க, ஆனால் சில பேர் நதி நிறைய சார்ஜ் பண்றாங்க. டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வந்து twenty five thousand, forty thousand, fifty thousand individual வந்து உங்களுக்கு சார்ஜ் பண்றாங்க. என்ன கேட்டீங்கன்னா ஒரு இண்டிவிஜுவல் கிட்ட போறத விட ஒரு இன்ஸ்டிடியூஷன் பார்த்து போனீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
சார், இப்போ வந்து என்னென்னா, இப்போ share market வந்து எல்லாருமே பண்ணுறாங்கன்னா பண்ணுறது கிடையாது. இப்போ வந்து காமனாக இப்போ வந்து ஒரு thirty five to fifty thousand ஒரு காமன் மேன் ஒருத்தன் வந்து சேலரியாக வாங்குறான். அவன் வந்து ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாமா? அப்படி பண்ணுறதா இருந்தால் எந்த மாதிரி கைடன்ஸோட பண்ணணும்? இல்லைன்னா அவனுக்கு ஆல்டர்னேட்டிவாக வேறு ஏதாச்சும் பணம் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் வழி இருக்கா?
சார் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே இன்வெஸ்ட் பண்ணலாங்க ஷேர் மார்க்கெட்டில். இவங்க என்ன இன்வெஸ்ட் பண்ணணும் அவங்க தான் இன்வெஸ்ட் பண்ணணும்லாம் கிடையாதுங்க. ஆனால் ஒரு விஷயம் இருக்குங்க, என்னுடைய ரிஸ்க் அப்பிடேட் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து ஒரு பேச்சுலராக இருக்கேன்னு நினச்சிக்கோங்களேன், ஒரு ஐம்பதாயிரம் ரூபா சம்பளம் வாங்குறேன். என்னுடைய கமிட்மெண்ட் வந்து ஒரு இருபத்தஞ்சி முப்பதாயிரம் ரூபா தான் ஆகுது. பேலன்ஸ் வந்து நான் ஒரு பணம் வந்து நான் சும்மா வச்சுருக்கேன் அப்படின்னா அந்த சர்ப்ளஸ் பணத்தை வந்து என்னுடைய பேச்சுலர் லைஃப்பில், அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது வந்து ஒரே இடத்துல மட்டும் இருக்கக்கூடாதுங்க. அதுதான் நாங்கள் சஜஸ்ட் பண்ணுவோம். எப்பவுமே உங்களுடைய இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் ஒன்று வச்சிருக்கணும் நீங்கள், ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் ஒன்று கண்டிப்பாக வச்சிருக்கணும் நீங்கள். அதை தாண்டி ஒரு சேவிங்ஸ் வந்து ஒரு சின்ன அமௌண்ட் வந்து ஒரு எஸ்ஐபிலையோ இல்லை மியூச்சுவல் ஃபண்ட்லையோ ஒரு சேவிங்ஸ் அமௌண்ட் இதெல்லாம் போக போக உங்கள் கமிட்மெண்ட்ஸ் போக உங்ககிட்ட எவ்வளோ வந்து சர்ப்ளஸாக பணம் இருக்கோ அதை ஒரு நாலஞ்சு மாதம் நீங்கள் சேர்த்து வச்சு கூட நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். அது தப்பே கிடையாதுங்க. இது ஷேர் மார்க்கெட்டில் யார் இன்வெஸ்ட் பண்ணணும் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாதுன்றது அவங்களுடைய ரிஸ்க் அப்பிடேட்டை பொறுத்து. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு நாற்பத்தி அஞ்சு வயசில் ஒருத்தர் இருக்காருங்க, ஒரு ஒரு லட்ச ரூபா ஒரு சம்பளம் வாங்குறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா அவருடைய கமிட்மெண்ட் லெவல் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு வீட்டு எக்ஸ்பென்சஸ் இருக்கும், பசங்க ஸ்கூல் படிப்பு இருக்கும் இருக்கும் அதுக்கப்புறம் பொண்ணு கல்யாணம் பண்ண வேண்டியது இருக்கும். அவர் வந்து என்ன பண்ணுவார், ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வந்து சேர்த்து வச்சிருப்பாரு அந்த வயசுல. அதாவது பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணுமோ இல்லை பையன் படிப்புக்கோ அந்த மாதிரி பணத்தெல்லாம் எடுத்து நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் கண்டிப்பாக யூஸ் பண்ணவே கூடாதுங்க. இது வந்து அட்வைசபிளே கிடையாது. அந்த பணத்தையும் தாண்டி எங்கிட்டப்பா சர்ப்ளஸாக ஒரு பணம் இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணலாம், ரிஸ்க் எடுக்கலாம், நல்ல ரிட்டர்ன்ஸும் சம்பாதிக்கலாம். சில பேர் இருப்பாங்க, சார் நான் வந்து எனக்கு ஃபுல் கமிட்மெண்ட் இருக்குது, எனக்கு மாதம் என்னதான் இருந்தாலும் ஒரு அஞ்சாயிரம் ரூபா தான் என்னால் சேவ் பண்ண முடியும், அதுக்கு மேலே என்னால் சேவ் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சாங்கன்னா அவங்க கண்டிப்பாக மியூச்சுவல் ஃபண்டில் எஸ்ஐபின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த ஆப்ஷன்ஸில் அவங்க போகலாம். கொஞ்சம் டீசெண்டான ரிட்டர்னும் கிடைக்கும், அதுலேயும் வந்து ஒரு சின்ன ரிஸ்க் வந்து இருக்கும். பட் நீங்கள் வந்து எப்போவுமே உங்களுடைய ஃபினான்ஷியல் பிளானிங் எப்படி வச்சுக்கணும்னா, ஒரு கண்டிப்பாக உங்கள் டேர்ம் இன்சூரன்ஸ்ன்றது கண்டிப்பாக உங்களுக்கு தேவை. அதே மாதிரி ஒவ்வொரு ஃபேமிலிக்கும் ஹெல்த் இன்சூரன்ஸ்ன்றது தேவை. அதுக்கப்புறம் உங்களுக்கு சேவிங் எமர்ஜென்சி ஃபண்டு தேவை. உங்களுக்கு எமர்ஜென்சி ஃபண்டுக்கு போக ஒரு பேசிக்காக வந்து சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு மியூச்சுவல் ஃபண்டும் இல்லைனா வந்து ஆர்டி அந்த மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தேவை. அதுக்கப்புறம் தாண்டி நீங்கள் ஷேர் மார்க்கெட்டுக்கு வரலாம். இதில் சில பேர் இருக்காங்க, என் வேலையை விட்டுட்டு நான் share market full time trader ஆக போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக ஃபுல் டைம் ட்ரேடர் ஆகலாங்க. நான் வந்து ஒரு சின்ன சஜஷன் சொல்லுவேன், ஃபுல் டைம் ட்ரேடராக ஆகணும்னா நீங்கள் ஒரு நல்ல ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டில் நல்ல ட்ரைனிங் எடுத்துக்கோங்க. உங்கள் ஃபேமிலிக்கு தேவையான ஆறு மாதம் பணம், ஆறு மாதம் உங்கள் ஃபேமிலிக்கு தேவையான பணத்தை வந்து எடுத்து வச்சிருங்க. ஆறு மாதத்துக்கு நீங்கள் சர்வே ஆகிற பணத்தை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பணம்லாம் உங்கள் கையில் ரெடியாக இருந்து என்னால் எமோஷனலாக பேலன்ஸ் பண்ண முடியும், என் ஃபேமிலியும் பேலன்ஸ் பண்ண முடியும், என்னால் மார்க்கெட்டையும் பேலன்ஸ் பண்ண முடியுன்ற ஒரு மைண்ட் செட் இருந்து ஒரு அடிக்கோ ட்ரைனிங் எடுத்த பிறகு கண்டிப்பாக நீங்களும் வந்து ஒரு டே டு டே ட்ரேடர் ஆகலாம். நார்த் இந்தியாலாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய பேர் வந்து வேலையை விட்டுட்டு வந்து டே ட்ரேடராக இருக்காங்க. மெனி ஆஃப் தம் ஒரு வெரி சக்ஸஸ்ஃபுல். நம்ம ஊரில் தான் வந்து அந்த சக்ஸஸ் ரேட் கம்மியாக இருக்குது. அது ஏன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி நம்ம இதில் வந்து நாலேஜ் கம்மியாக இருக்குது, ட்ரைனிங் இன்ஸ்டியூஷன் கம்மியாக இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாமே நிறைய பேர் நிறைய சார்ஜ் பண்ணுறாங்க, யாருமே வந்து ஃப்ரீயாக பண்ணி தரது இல்லை. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஆப்ஷன் தேவைப்பட்டால் கூட கண்டிப்பாக எங்கிட்ட சொல்லலாம். We can suggest. நிறைய பேர் ஃப்ரீ ட்ரைனர்ஸ் எங்களுக்கு தெரியும், நிறைய பேர் ஃப்ரீயாக ட்ரைனிங் எடுக்கிறவங்களுக்கு எங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் கண்டிப்பாக வந்து மார்க்கெட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண்ணலாம். இது இன்னொன்று நான் சொல்லுவேன், ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க கூட கண்டிப்பாக இதில் வரலாம். அவங்க கிட்ட கொஞ்சம் பணம் வச்சிருந்தாங்கன்னா இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஹவுஸ் மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா நைன் ஃபிஃப்டீன் டு த்ரீ ஃபிஃப்டீன்குள்ளே முடிஞ்சிடும். நீங்கள் ஒரேடியாக ஃபுல்லாக ஒன் மார்க்கெட்டில் இருக்கணும்லாம் கூட அவசியம் கிடையாது. ஸோ என்ன என்னுடைய சஜஸ்ட் சொல்லுவேன்னா, நீங்கள் ஃபுல் டைம் ட்ரேடர் ஆகலாம், ஹஸ்பண்டுக்கு சப்போர்ட்டிவாக ஒரு இன்கம் கிடைக்கும், ஹவுஸ் ஒய்ஃப்ஸும் இதுக்கு தாராளமாக வரலாம். சரி, இதை வர வர என்ன ஆகும்னா நம்மளுடைய மார்க்கெட் வந்து இன்வெஸ்டர்ஸ் அதிகமாக அதிகமாக நம்மளுடைய எக்கனாமியும் வந்து ஸ்ட்ராங்காக க்ரோ ஆகும்.
ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே நிறையா ஸ்கேம்ஸ் முன்னாடி நடந்தது அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் இப்போ செபினால வந்து அதை நிறையா மேக்ஸிமம் கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க ஸோ அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் வந்து இப்போ இந்த share market அதெல்லாம் வச்சு வெளியில் ஸ்கேம்ஸ் நிறையா பேர் நடக்குது. அதாவது வந்து நீங்கள் என்கிட்ட பணத்தை கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ணி டபுள் பண்ணி தருவேன், அதுக்கப்புறம் வந்து ஷேர் மார்க்கெட்டை பற்றி நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லித்தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த மாதிரி அந்த ஸ்கேம்ஸ் பண்ணுற கம்பெனிங்கெல்லாம் எப்படி சார் பார்த்து கண்டுபிடிச்சி இவங்கெல்லாம் ஸ்கேமர்ஸு?
சி அதாவது ரொம்ப சிம்பிளுங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. நீங்கள் வந்து ட்ரேட் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் போய் கற்றுக்கிட்டு நீங்களா ட்ரேட் பண்ணுங்கள். இந்த ஸ்கேமர்ஸ் முதல்ல எப்படி வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கு வந்து ஒரு சின்ன தூண்டில் போடுவாங்க. அதாவது எப்படி தூண்டில் போடுவாங்கன்னா, நீங்கள் மாதம் ஒரு ஒரு பத்தாயிரரூவா கொடுங்க, நான் வந்து வாரம் ஐநூறுரூவா தரேன், எல்லா டெய்லியும் ஐநூறுரூவா தரேன்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணி உங்களுக்கு பணம் பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தயவு செய்து அதை வந்து நம்பவே நம்பாதீங்க. ஏன்னா ரிஸ்க் எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா நீங்கள் ரிஸ்க் எடுங்க, உங்கள் பணத்தை வச்சு உங்கள் பணத்தை ரிஸ்க் எடுங்க. அடுத்தவங்க வந்து இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அடுத்தவங்க கிட்ட காசை வாங்கி ரிஸ்க் எடுப்பாங்க. சி இப்போ அவங்க அவ்வளோ திறமையானவங்களா இருந்தால், அவ்வளோ டெக்னிக்கல் நாலேஜ் இருந்தால், அவங்க எங்க உங்கள் பணத்தை வாங்கி உங்களுக்கு ரிட்டர்ன் கொடுக்கணும்? அவங்க பணத்தை வச்சு அவங்களே ஷேர் பண்ணி அவங்களே மார்க்கெட் பண்ணி அவங்களே பெரிய ஆளாயிரலாமே. புரியுதுங்களா? இதில் வந்து முக்கியமான விஷயம் வந்து இதுதான். அந்த மாதிரி யார் சொன்னாலும் கேட்காதீங்க. அதே மாதிரி சில பேர் சொல்லுவாங்க, உங்கள் பணத்தை கொடுங்க, நான் வந்து தனியாக இண்டிவிஜுவலாக இண்டிவிஜுவலாக பிஎம்எஸ் அக்கௌண்ட் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி individual P M S account, portfolio management system சொல்லுவாங்க. அந்த மாதிரியும் போகாதீங்க. செபி ரெஜிஸ்டர்டு கம்பெனிஸ் நிறையா இருக்குது. அந்த மாதிரி செபி ரெஜிஸ்டர் இல்லாமல் எந்த வித கம்பெனிக்கும் போய் பணத்தை போடாதீங்க, ஏமாறாதீங்க. பேராசை பெரு நஷ்டத்தில் கொண்டு போய் விட்டுரும் உங்களை.
சார் அதே மாதிரி சார் இப்போ வந்து ஷேர் மார்க்கெட்டை பற்றி நான் தெளிவாக சொல்லித்தரேன் அப்படின்ட்டும் நிறையா பேர் அது அது கரெக்டான இடம் எது சார் இருக்கும் ஷேர் மார்க்கெட்டை பற்றி லேர்ன் பண்ணிக்கணும்?
சி மா மார்க்கெட்டில் சொல்லித்தரேன்றவங்க வந்து நீங்கள் சொல்லித்தந்து ஸ்கேம் பண்ணுறதா எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் அதுலேயும் இருக்கலாம். சரி, சில பேர் வந்து ஹை சார்ஜ் வாங்குவாங்க, சில பேர் வந்து ரெண்டரை லட்ச ரூபா வாங்குறாங்க, சில பேர் ஒன்றரை லட்ச ரூபா வாங்குறாங்க. சி இது இது வந்து சில கம்பெனிஸ் வந்து ஃப்ரீயாக வந்துடுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு அலைஸ் ப்ளூன்னு ஒரு கம்பெனி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஃபார் எக்ஸாம்பிள்
அவங்க வந்து ஒரு ப்ரோக்கரேஜ் கம்பெனி. அவங்க வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நாலேஜ் என்ன பண்ணுறாங்க, ஒரு நாலேஜ் அடிக்யூட்டுக்காக ஒரு ப்ரைவேட் ட்ரைனரை வந்து ஹையர் பண்ணி கெஸ்ட் ஃபேக்கல்ட்டி, ஸோ எங்களை மாதிரி ஒரு நிறைய கெஸ்ட் ஃபேக்கல்ட்டிஸ் இருப்பாங்க, அவங்கள ஹையர் பண்ணி அவங்க வந்து ஃப்ரீயாகவே ட்ரைனிங் தராங்க. ஸோ அந்த மாதிரியே இருக்குது. ஆனால் சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, twenty five thousand thirty thousand charge பண்ணுவாங்க. சில பேர் டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் கூட சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ ட்ரெயின் பண்ணி எனக்கு ஸ்கேம் நடக்குதான்னு தெரியல. எனக்கு ட்ரைனிங்கிறது அவன் நாலேஜ் கொடுக்க போகிறான். இவங்களுடைய மோட்டிவ் மெஜார் ஸ்கேமர்ஸோட மோட்டிவ் மெஜாரிட்டி எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்களா, அவங்க கிட்ட இருந்து பணம் வாங்குறது தான் வந்து அவங்களுடைய மோட்டிவாக இருக்கும்.
சார் இப்போ வந்து இப்போ நம்ம காலேஜில் சேரணும், ஸ்கூலில் சேரணும்னா நம்மளுக்கு மோர் ஓவர் எல்லாருமே இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் படித்தவங்க. ஸோ அவங்களுக்கு எது குட் பிளேஸு எது பேடுன்னு தெரியும். ஆனால் இப்போ ஷேர் மார்க்கெட்டை பற்றி கற்றுக்கணும் அப்படின்ற போகும்போது இந்த இடம் நல்ல இடம், இது இடம் கெட்ட இடம், இது கெட்ட இடம்னு சொல்ல முடியாது, இது வந்து நம்மளுக்கு செட் ஆகாது. ஸோ அதாவது எக்ஸ்பென்சிவாக இருக்கும், சிலது வந்து கம்மியான ஃபீஸாக இருக்கும். ஸோ எதை வச்சு சார் இது நல்லா சொல்லி தருவாங்க அப்படின்ற நம்ம கண்டுபிடிக்கிறது?
சரி, நீங்கள் நல்லா சொல்லி தருவாங்க அப்படின்றது வந்து விஷயம் வந்து நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கலான்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து அவங்க செபி ரெஜிஸ்டர்டு ப்ராக்டிஸ்னாக பாருங்க. ஸோ ரெண்டு விதமாக இருப்பாங்க உங்களுக்கு ட்ரைனர்ஸ். ஒன்று வந்து செபி ரெஜிஸ்டர்ட் ட்ரைனர் இருப்பாங்க, இன்னொன்று SEBI நான் register SEBI registered trainer இருப்பாங்க. இன்னொன்று வந்து பெரிய இன்ஸ்டியூஷனாக இருக்கும், இன்னொன்று வந்து இண்டிவிஜுவலாக இருக்காங்க. ஸோ என்ன கேட்டிங்கன்னா இண்டிவிஜுவல் சில பேர் நல்லா பண்ணுறாங்க, ஆனால் சில பேர் நதி நிறைய சார்ஜ் பண்ணுறாங்க. டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ்லேருந்து twenty five thousand, forty thousand, fifty thousand individual வந்து உங்களுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. என்ன கேட்டிங்கன்னா ஒரு இண்டிவிஜுவல் கிட்ட போகிறத விட ஒரு இன்ஸ்டியூஷன் பார்த்து போனீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அது வந்து என்னுடைய சஜஷன். அதாவது அதுக்கான இண்டிவிஜுவல்லாம் வந்து போவாதீங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஸோ அந்த இன்ஸ்டியூஷன் வந்து கொஞ்சம் பெட்டர் சைடில் இருப்பாங்க அவங்களுக்கு, அவ்வளோதான். ஸோ அதே மாதிரி சில இன்ஸ்டியூஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே சொல்லி தருவாங்க. ஸோ நீங்கள் கேட்கலாம், எதுக்கு அவங்க ஃப்ரீயாக சொல்லி தருவாங்க? அவங்க ஃப்ரீயாக சொல்லி தரதுக்கு வந்து ஒரு பெரிய நோக்கம் கிடையாது. அவங்க கிட்ட டிமேட் அக்கௌண்ட் நீங்கள் ஓப்பன் பண்ணி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுவீங்க அப்படின்றதுக்காக தான் அவங்க ஃப்ரீயாக. அந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து ஏமாறுறதுக்கு எந்த வித வாய்ப்பும் கிடையாது. For example I C I C I Direct, Kotak Securities, Alice Blue, இந்த மாதிரி நிறைய கம்பெனிஸ் இருக்குது. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்து ஃப்ரீ உங்களுக்கு ட்ரைனிங் வந்து எடுப்பாங்க. ஒரு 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 டே வந்து நீங்கள் முன்னாடியே ரிஜிஸ்டர் பண்ணணும். ஏன்னா ஒரு ஐம்பது மெம்பர்ஸ் தான் வந்து அவங்க அலோவ் பண்ணுவாங்க, ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி மெம்பர்ஸ் தான். ஸோ அந்த மாதிரி நீங்கள் தேடி ஃப்ரீயாக பண்ணீங்கன்னா ஒன் டே ஃபுல்லாக ட்ரைனிங் இருக்கும். உங்களுக்கு அடிக்யூட் நாலேஜ் தெரிஞ்சிக்கலாம். உங்களுக்கு ஃப்ரீயாக ட்ரைனிங் கொடுத்து உங்களுக்கு ஃப்ரீயாக வந்து டிமேட் அக்கௌண்ட்டும் ஓப்பன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் சர்ச் பண்ணி பார்க்கலாம். எங்களை கேட்டிங்கன்னா கூட நாங்கள் we can get you the suggestion, எங்கெங்கே இந்த மாதிரி ஃப்ரீயாக நடக்குதுன்னு நாங்கள் உங்களுக்கு சொல்லுவோம். ஸோ அந்த டைமில் நீங்கள் போய் யூஸ் பண்ணிக்கலாம் அதை.
Okay sir, thank you sir. நிறையா இன்ஃபர்மேஷன் எங்களுக்காக கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி.
நன்றிங்க, thank you.